அனைவருக்கும் வணக்கம். அடுத்த மாதம் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முதல் பேருந்து பயணிகளுக்கு இரண்டு மகிழ்ச்சியான செய்தியை போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து வெளியிட்டிருக்காரு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் மகிழ்ச்சியான செய்தி, பேருந்து கட்டணத்தை உயர்த்த ஆலோசனை நடைபெற்று வருவதாக பரவும் தகவல் வதந்தியே என போக்குவரத்து துறை அமைச்சரான சிவசங்கர் விளக்கமளித்திருக்கிறார். பேருந்து கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பாக எந்த ஆலோசனையும் நடைபெறவில்லை எனவும் அவர் கூறியிருக்கிறார். இரண்டாவது அறிவிப்பு, அக்டோபர் நான்காம் தேதி ஆடி அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரத்துக்கு ஆகஸ்ட் மூன்றில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. சென்னை, சேலம், கோவை, பெங்களூருவிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை, சேலம், கோவை, பெங்களூருக்கும் கூடுதலான சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படவும் உள்ளன. W W W dot T N S T C dot in மற்றும் டிஎன்எஸ்டிசி ஆப் மூலமாக முன்பதிவு செய்து பயணிக்க வழிவகையும் செய்யப்பட்டுள்ளது. சிறப்பு பேருந்து இயக்கத்தை கண்காணிக்க பேருந்து நிலையங்களில் போதிய அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.